வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது william shakespeare அவர்களின் பொன்மொழிகள் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தைரியம் எண்ணற்ற எதிரிகளை வென்றுவிடும். எனவே தைரியமே நம்முடைய மிக நெருங்கிய நண்பனாக இருக்கட்டும். கடவுள் உனக்கு ஒரு அழகான முகத்தை கொடுத்திருக்கிறார். நீயோ இன்னொரு முகத்தை உருவாக்கிக் கொள்கிறாய். காதலில் வென்றவன் வாழ்க்கையில் தோற்கிறான். காதலில் தோற்றவன் உலகத்தையே வெல்கிறான். நல்லது கெட்டது என்று எதுவும் இல்லை. நம்முடைய சிந்தனைகளே அதை அப்படி எடுத்துக்கொள்கிறது. நாம் யார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் யாராக கூடும் என்பது நமக்கு தெரிவதில்லை. மனிதனின் தீய குணங்களை பித்தளை தட்டில் பொறிக்கிறோம். அவர்களின் நற்குணங்களை ஓடும் தண்ணீரில் எழுதுகிறோம். தைரியமே நம்முடைய மிக நெருங்கிய நண்பன். மனதிலே திருப்தி ஏற்பட்டிருந்தால் வாழ்வில் வறுமை வந்தாலும் அது வறுமையாக தெரியாது. கோழை பலமுறை செத்து பிழைக்கிறான். ஆனால் வீரன் ஒரு முறைதான் சாகிறான். பொற்காலம் என்பது நமக்கு முன்னால் உள்ளதே தவிர நமக்கு பின்னால் இல்லை. உங்கள் குறைகளை நீங்களே அடையாளம் கண்டு கொள்வதுதான் வளர்ச்சியின் அடையாளம். முயற்சி என்பது ஒரு தடாகம். அதில் நீந்தி கரை சேரும் போது ஏற்படுவது போன்ற இன்பம் உலகத்தில் வேறு எந்த ஒன்றிலும் கிட்டுவதில்லை. வாழ்க்கையில் வெற்றி பெற மூன்று வழிகள். மற்றவர்களை விட அதிகமாக தெரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை விட அதிகமாக பணியாற்றுங்கள். மற்றவர்களை விட குறைவாக எதிர்பாருங்கள். மேலும் பல வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.